ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mettur Raghu. இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், மிகவும் கொடிய விஷமுடைய கட்டுவிரியன் அந்த பாம்பை பற்றி பார்க்க போகிறோம். பாம்புகளின் இனங்களையும் பாம்புகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். நம்மளது நிறைய வீடியோ போடலான்னு இருக்கிறேங்க. எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நிறைய வீடியோ வரும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பாம்புகளை பிடிக்கிறோம். இதனால் எங்களுக்கு எந்த ஒரு ஆதாயமும் இல்லை. ஒரு நல்ல உள்ள அடிப்படையில் தான் வன உயிர்களை பாதுகாக்குங்கிற முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம். இந்த பாம்பை பற்றி நிறைய தெரிஞ்சிக்க விஷயம் இருக்குது. மிகவும் கொடிய விஷமுடையது, ரொம்ப சென்சிட்டிவான பாம்பு, கூச்ச சுபாவமுடையது, மிகவும் மென்மையாகவும் இருக்கும். இந்த பாம்பு இரவு நேரங்களில் மட்டுமே வெளியே வரும், பகல் நேரங்களில் இருக்காது. இந்த பாம்பு எந்த இடத்தில் வேணாலும் ஏறும். இந்த பாம்பை கண்டால் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். நம்ம நிறைய பாம்பை பார்த்துட்டு இதான் கட்டுவிரியங்குவோம். ஆனால் இதான் ஒரிஜினல் கட்டுவிரியன். பியூர் பிளாக்கில் அடியில் வெள்ளை கலரில் இருக்கும், மேலே முதுகுலேருந்து வெள்ளை வரிக்கோடுகள் வரும்.
ஏதோ பாம்பு.
இரண்டு இரண்டாக முதுகிலிருந்து வெள்ளை வரிக்கோடு வரும். மற்ற பாம்புகளில் வந்து தலையிலேருந்தே கோடு வரும், மஞ்சள் சந்தன கலரில் அப்படி வரும். அது வந்து விஷத்தன்மையற்ற பாம்பு. இது மிகவும் கொடிய விஷமுடைய பாம்பு. இந்த பாம்பு நம்ம ஏரியாவில் ரொம்ப ரேர். இந்த பாம்பு இரவு மீட்கப்பட்டது, பத்திரமாக வனப்பகுதி.